அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்றைய காணொலியில நாங்கள் பார்க்க போற வினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல கணக்கீட்டு சமன்பாடு கேள்வி. மொத்தமாக முப்பது புள்ளிகளுக்கு வினவப்பட்ட ஒரு கேள்வியாக இருக்கும். ஸோ வழக்கமான கேள்விகளுக்கு மாறாக வழக்கமாக கேள்வியில பிள்ளைகள் பாஸ் பேப்பர்ல வினா கொடுக்கல் வாங்கல்களை தருவாங்க. நீங்கள் தான் என்ன செய்ய வேண்டியிருக்கும், அந்த கொடுக்கல் வாங்கல்களை கணக்கீட்டு சமன்பாடுல பதிவு செய்ய வேண்டி இருக்கு. இந்த வினாவில கொடுக்கல் வாங்கல்களை பதிவு செய்து தந்திருக்காங்க. நீங்கள் அந்த கொடுக்கல் வாங்கல்களை விவரிக்க வேண்டி இருக்கு. ஸோ விளக்கத்துக்கு மாறாக சின்ன ஒரு சேஞ்சோட கேள்வி வந்திருக்கு. கரண்டன் நிறுவனமானது சில்லறை வணிகம் ஒன்றை நடத்துகின்றது. இந்த நிறுவனத்தின் ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ளவாறான ஆரம்ப மீதிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல்களும் கணக்கீட்டு சமன்பாட்டு வடிவத்தில் கீழே தரப்பட்டுள்ளன. அப்ப இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல்கள் கணக்கீட்டு சமன்பாட்டினுடைய வடிவத்துல பதிவு செய்து தரப்பட்டிருக்கு. வேண்டப்படுவதை கவனிங்க பிள்ளைகள். வேண்டப்படுவது மேலே ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு வரையுள்ள கொடுக்கல் வாங்கல்களை பெறுமதிகளுடன் எழுதுக. அப்ப இந்த விளம்பல் சாரி விபரமாக எழுத சொல்லி வர்ற சந்தர்ப்பத்துல பிள்ளைகள் நீங்கள் முழுமையாகவும் தெளிவாகவும் பெறுமதிகளோட அந்த விவரமாக நீங்கள் கொடுக்கல் வாங்கலை விவரிக்க வேண்டும். சில பேர் பெறுமதியை போடாம விவரிக்கிறது, சில பேர் தெளிவாக முழுமை இல்லாம விவரிக்கிறது. அப்ப முழுமையாகவும் இருக்கணும், தெளிவாக இருக்கணும், பெறுமதிகளோட இருக்கணும், பூரணப்படுத்தப்பட்ட வசனங்களாக இருக்கும். சில பேர் வசனங்களை முடிக்கிறது, நாங்க எல்லாம் தெரியும் எழுதிட்டு வந்து வருவோம், பார்த்தா மார்க்ஸ் வராது. சோ இந்த விவரிக்க சொல்லி வரையில முழுமையாக ஈஸியான்னு சொல்லிட்டு விடாதுங்க, ஸ்கீம்ல இருக்குவாங்க. ஸோ கேள்விகளுக்குரிய விடைகளை தெளிவாக முழுமையாக பெறுமதிகளுடன் எழுதுங்க. இங்க ஒரு நோட் ஒன்று தந்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம். அப்ப தரப்பட்டிருக்கின்ற கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதத்துக்குரிய கணக்கு. இருப்புக்கள் நன்கொடை, இருப்பு நட்டம், இருப்பு பதிவளிப்பு, அதாவது இருப்பு வீழ்ச்சி நட்டம் ஏற்படவில்லை என்று சொல்லியிருக்காங்க. அப்ப இருப்புகள் தொடர்பாக இருப்பு நன்கொடை ஏற்படவில்லை. ஓகே, அடுத்ததாக பிள்ளைகள் இருப்புக்கள் நன்கொடை ஏற்படவில்லை, இருப்பு நட்டம் ஏற்படவில்லை, இருப்பு பதிவளிப்பு, அதாவது இருப்பு வீழ்ச்சி நட்டம் ஏற்படவில்லை. சோ இருப்பு நட்டம் என்றது பிள்ளைகள் இருப்பு அழிவடைந்தது அல்லது இருப்புகள் ஃப்ரீ ஆகுது. இது எதுவுமே இடம்பெறவில்லைண்டா நீங்கள் விவரிக்கின்ற கொடுக்கல் வாங்கல்களுக்குள்ள இந்த மூன்று விதமான கொடுக்கல் வாங்கல்களை எழுதக்கூடாது. சரிதானே? ரெண்டாவது, தெரிய சொத்துக்களை பயன்படுத்தி லாபம் அல்லது நட்டம், விற்பனை வருவாய் மற்றும் மொத்த வருமானம் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. முதலாவது நாங்கள் கொடுக்கல் வாங்கல்களை விவரிப்போம் பிள்ளை. சரியோ? ஓகே. முதலாவது பாருங்க பிள்ளைகள், ஒன்று தொடக்கம் பன்னெண்டு வரைக்கும் என்று சொல்லிக்கல நாங்க தேவையில்லாம என்ன செய்யக்கூடாது பிள்ளைகள், என்ன செய்யக்கூடாது? ஒன்று தொடக்கம் பன்னெண்டை தான் விவரிக்க சொன்னா ஆரம்ப மீதியை தேவையில்லாம எழுதக்கூடாது. ஓகே, வினா இலக்கத்தை தெளிவாக போட்டுக்கொண்டு பிள்ளைகள். ஓகே, சோ முதலாவது பாருங்க, காரியாலய உபகரணம் நூறாயிரம் அதிகரிச்சிருக்கு, பிளஸ் காசு மீதியில மைனஸ் நூறாயிரமாக இருக்கு. அப்படின்னா காசு போய் காரியாலய உபகரணம் வந்திருக்கு. அப்ப என்ன எழுத போறோம்? ரூபா ரூபா நூறாயிரம் கிரயமான காரியாலய உபகரணம் காசிற்கு கொள்வனம் அல்லது உடன் காசுக்கு, ஓகே, எதனாலும் சரி, காசுக்கு கொள்வனவு. ஸோ பெறுமதியோட முழுமையாக நீங்கள் எழுதி கொண்டு போனா சரி, வசனம் ஓகேவாக இருக்கு. சரிதானே பிள்ளைகள்? ரெண்டாவது ரெண்டாவது பாருங்க பிள்ளை, இருப்புக்கள்ல பிளஸ் நூற்றி அறுபதுனாயிரம், வியாபார கடன் கொடுத்தோர் பிளஸ் நூற்றி அறுபதுனாயிரம். இப்ப இங்க என்ன நடந்திருக்கு? இருப்புக்கள் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கு. மிக முக்கியம், கடனுக்கு கொள்வனவு செய்திருக்கு. கடனுக்கு கொள்வனவு செய்தால்தான் வியாபார கடன் கொடுத்தோர் மீதி அதிகரிக்கும். ஆகவே பிள்ளைகள், ரூபா நூற்றி அறுபதுனாயிரம் கிரயமான இருப்புக்கள் அல்லது மீள் விற்பனை பொருட்கள் என்று எழுதினாலும் சரி. மிக முக்கியம், கடனுக்கு கொள்வனம். கடனுக்கு கொள்வனம். இங்க சும்மா கொள்வனம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு புள்ளிகள் கிடைக்காது. ஓகே, அடுத்தது பாருங்க, மூன்றாவது கொடுக்கல் வாங்கல். இருப்புக்கள்ல மைனஸ் மூ முன்னூற்றி ஐம்பதுனாயிரம், காசுல பிளஸ் ஐநூறாயிரம், உரிமையாண்மையில பிளஸ் நூற்றி ஐம்பதுனாயிரம். இது நீங்க வழக்கமாக படிச்சது, இதை பார்க்கலே உங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்காது. முன்னூற்றி ஐம்பதுனாயிரம் கிரயமான இருப்புக்களை என்ன செய்திருக்கம்? ரூபா ஐநூறாயிரத்துக்கு உடன் காசிற்கு விற்பனை செய்திருக்கு. இதனால எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குது? லாபம் நூற்றி ஐம்பதுனாயிரம் கிடைச்சிருக்கு. அப்ப எழுதிருக்கிற பிள்ளைகள், ரூபா முன்னூற்றி ஐம்பதினாயிரம் கிரயமான இருப்புக்கள். ஓகே, எவ்வளவு விற்கிறாங்க? ஐநூறாயிரத்திற்கு, ரூபா ஐநூறாயிரத்திற்கு காசுக்கு விற்பனை விற்பனை. சரியா? இந்த மாதிரி நீங்கள் எழுத வேணும். அல்லது பிள்ளைகள் இதே வசனத்தை நீங்க இன்னொரு விதமா எழுதுவதாக இருந்தால் ரூபா முன்னூற்றி ஐம்பதினாயிரம் கிரயமான இருப்புக்கள் ரூபா நூற்றி ஐம்பதினாயிரம் லாபம் சேர்த்து காசுக்கு விற்பனை. சோ இப்படியும் எழுதலாம். நீங்க இப்படி எழுதினாலும் சரி, அப்படி எழுதினாலும் சரி, ஒரே விடதான். சரியா? ஓகே, ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலை விவரிக்கிறதுக்கும் பிள்ளைகள் இரண்டு புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கு. நான்காவது பாருங்க பிள்ளைகள். நான்காவது இருப்புக்கள்ல முன்னூறாயிரம் குறைவடையுது, கடன் பட்டோர்ல நானூறாயிரம் அதிகரிக்குது, நூறாயிரம் உரிமையாண்மையில அதிகரிக்குது. ஆகவே இங்க முன்னூறாயிரம் கிரயமான இருப்புக்கள் ரூபாய் நானூறாயிரத்திற்கு கடனிற்கு விற்பனை என்பது கட்டாயம் எழுதணும். கடன் பட்டோர் அதிகரிப்பதனால காசுக்கு விற்கப்படல, கடனுக்கு விற்கப்பட்டிருக்கு. ஓகே, அப்ப நான்காவது கொடுக்கல் வாங்கல் ரூபா முன்னூறாயிரம் கிரயமான இருப்புக்கள் ரூபா நானூறாயிரத்திற்கு கடனுக்கு விற்பனை. அல்லது இதையும் மாத்தி நீங்கள் எழுதலாம். முன்னூறாயிரம் கிரயமான இருப்புக்கள் ரூபா நூறாயிரம் லாபம் சேர்க்கப்பட்டு கடனுக்கு விற்கப்பட்டது என்று எழுதினால் ஓகே. சரியா? அடுத்து பாருங்க, காசு மீதியில நூற்றி ஐம்பதுனாயிரம் குறைவடையுது, வங்கி கடன்ல நூற்றி முப்பதுனாயிரம் குறைவடையுது, உரிமையாண்மையில இருபதுனாயிரம் குறைவடையுது. அப்ப இது வங்கி கடன் பாருங்க பிள்ளைகள், இது எதோட தொடர்புடையது? வங்கி கடனோட தொடர்புடைய கொடுக்கல் வாங்க. அதே சமயம் காசு செலுத்தப்படுது. அப்ப வங்கி கடன் தவணை கட்டணம் செலுத்தப்படுது. அதற்குள்ள இந்த இருபதனாயிரம் உரிமையாண்மை குறைவடைவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? என்ன பிள்ளை? வட்டியாக இருக்கு. என்ன? அப்ப வங்கி கடனோட உரிமையாண்மை குறைவடையுதுன்னா அதற்குரிய காரணம் வட்டியாக இருக்கு. சோ இதனால ரூபா நூற்றி ஐம்பதுனாயிரம் வங்கி கடன் தவணை கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளது. இதில் ரூபா இருபதினாயிரம் வட்டி உள்ளடங்கியுள்ளது. சரியா? இந்த மாதிரி நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் தவணை கட்டணம் செலுத்தி இருக்காங்க. தவணை கட்டணத்துக்குள்ள நூற்றி முப்பதினாயிரம் ரூபாய் வங்கி கடன், இருபதுனாயிரம் ரூபாய் வட்டி. அல்லது வங்கி கடன் நூற்றி முப்பதினாயிரம், இருபதுனாயிரம் வட்டி சேர்த்து செலுத்தப்பட்டது. எப்படி எழுதினாலும் சரி, ஏதோ ஒரு விதமாக எழுத வேணும். ஆனா நீங்கள் செய்ய வேண்டியது முழுமையாகவும் பெறுமதியோடையும் எழுத வேண்டும். ஆறாவது கொடுக்கல் வாங்கல் பாருங்க பிள்ளைகள். காசுல நூற்றி நாற்பதினாயிரம் குறைவடைது, கடன் கொடுத்தோர்ல நூற்றி ஐம்பதினாயிரம் குறைவடையுது, உரிமையாண்மையில பிளஸ் பத்தாயிரம். அப்ப கடன் கொடுத்தோருக்கு காசு செலுத்தப்படுது. பாருங்க, கடன் கொடுத்தோர் காசு உரிமையாண்மை சம்பந்தப்படுது. கடன் கொடுத்தோருக்கு காசு செலுத்தப்படக்குள்ள உரிமையாண்மை அதிகரிக்குதுண்டா இந்த பத்தாயிரம் ரூபாய் என்னவாக இருக்க போகுது பிள்ளைகள்? என்னது? பெற்ற கழிவாக இருக்கும். சரியா? அப்ப வியாபார கடன் கொடுத்தோருக்கு செலுத்த வேண்டிய நூற்றி ஐம்பதினாயிரம் கடன் தொகை ரூபா பத்தாயிரம் கழிவினை பெற்றுக்கொண்டு ரூபா நூற்றி நாற்பதினாயிரம் காசு செலுத்தப்பட்டுள்ளது. சரிதானே? எழுதக்கூடிய விடைய மிகவும் தெளிவாக எழுதிட்டு உங்களுக்கு இலகுவாக இருக்கும். சரியா? அப்ப இங்க என்ன நடந்திருக்குது? ஆறாவதுல கடன் கொடுத்தோருக்கு காசு செலுத்தப்பட்டிருக்கு. ஓகே, வியாபார கடன் கொடுத்தோருக்கு கொடுனருக்கு ரூபா பத்தாயிரம் கழிவு பெற்றுக்கொள்ளப்பட்டு ரூபா நூற்றி நாற்பதினாயிரம் காசு செலுத்தப்பட்டுள்ளது. அப்ப நீங்க காசு செலுத்தினதையும் இங்க பாயிண்ட் பண்ணணும், கழிவு பெற்றுக்கொண்டதையும் பாயிண்ட் பண்ண வேண்டி இருக்கு. சரியா? அடுத்தது பாருங்க, ஏழாவது கொடுக்கல் வாங்கல். ஓகே, ஏழாவது பாருங்க பிள்ளைங்க. ஏழாவது கொடுக்கல் வாங்கல் கடன் பட்டோர்ல அறுபதினாயிரம் குறையுது, காசுல ஐம்பதினாயிரம் அதிகரிச்சிருக்கு. அப்ப கடன் பட்டோர் காசு தாரேர், உரிமையாண்மை குறைவடைதண்டா. இங்க என்ன நடந்திருக்கு? கழிவு கொடுத்திருக்கம், கொடுத்த கழிவாக இருக்கு. சரிதானே? கடன் பட்டோர் ஒருவருக்கு பத்தாயிரம் ரூபாய் கழிவினை அனுமதித்துக் கொண்டு ரூபா ஐம்பதினாயிரம் காசு பெறப்பட்டுள்ளது. சரியா?
சோ எப்படி எழுத போறோம்? வியாபார கடன் பட்டோர் ஒருவருக்கு இங்கேயும் பத்தாயிரம் தான் கழிவு, ரூபா பத்தாயிரம் கழிவு அனுமதிக்கப்பட்டு ரூபா ஐம்பதனாயிரம் காசு பெற்று கொள்ளப்பட்டுள்ளது. ஓகே, சோ இந்த மாதிரி நீங்கள் எழுத வேணும். அப்ப கழிவு பெற்று அனுமதித்ததையும் ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு பெறப்பட்டதையும் நாங்கள் இங்க பாயிண்ட் பண்ண வேண்டும். சரியா? அடுத்து பாருங்க, எட்டாவது இருப்புக்கள்ல இருநூறாயிரம் அதிகரிக்குது, காசுல அறுபதனாயிரம் குறைவடையுது, கடன் கொடுத்தோர்ல நூற்றி நாற்பதனாயிரம் அதிகரிக்குது. இதை சில பேர் கூடுதலா வித்தியாசமா யோசிக்கிறது, பெருசா கூட ஒண்ணும் யோசிக்காதீங்க. இருப்பு வருதுண்டா பிள்ளைகள், இருப்பு நாங்க வாங்குறோம். எப்படி வாங்குறோம்? அறுபதனாயிரம் உடன் காசு கொடுத்தும் நூற்றி நாற்பதனாயிரம் கடனுக்கும் கொள்வனம் செய்யறோம். அப்ப எழுத போறோம் எப்படி? ரூபா இருநூறாயிரம் கிரயமான இருப்புக்கள் ரூபா அறுபதனாயிரம் காசிற்கும் ரூபா அறுபதனாயிரம் உடன் இப்படி எழுதுவோம், காசு செலுத்தப்பட்டு, ஓகே, உடன் காசு செலுத்தப்பட்டு மிகுதி ரூபா நூற்றி நாற்பதுனாயிரம் கடனிற்கும் கொள்வனவு செய்யப்பட்டு. ஓகே, அப்ப இருநூறாயிரம் கிரயமான இருப்புக்கள் அறுபதனாயிரம் ரூபாய் உடன் காசு செலுத்தப்பட்டு நூ மிகுதி நூற்றி நாற்பதினாயிரம் கடனிற்கும் கொள்வனவு செய்யப்பட்டிருக்குது. சரிதானே பிள்ளைகள்? அடுத்தது ஒன்பதாவது கொடுக்கல் வாங்கல். ஓகே, ஒன்பதாவது பாருங்க என்ன நடந்திருக்கு? இருப்புக்கள் குறைவடைந்திருக்கு நூற்றி அறுபதினாயிரம், கடன்பட்டோர்ல நூற்றி அறுபதினாயிரம் அதிகரித்திருக்கு, காசு முப்பதினாயிரம் அதிகரித்திருக்கு. இங்க உரிமையாண்மையில் என்ன நடந்திருக்குது? இருபதுனாயிரம் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. இங்க அதே போலதான் பிள்ளை, நூற்றி எழுபதினாயிரம் கிரயமான இருப்புக்கள் ரூபாய் நூற்றி அறுபதினாயிரம் உடன் காசிற்கும் சாரி முப்பதினாயிரம் உடன் காசிற்கும் நூற்றி அறுபதினாயிரம் கடனிற்கும் விற்கப்பட்டிருக்கு. அப்ப நூ உடனடியாக முப்பதினாயிரம் காசு கிடைச்சிருக்குது, மிகுதி கடன் விற்பனையாக இருக்கு. சரிதானே? அப்ப அதுக்கேற்ற மாதிரி எழுதி கொள்ளுங்கோ.
ரூபா நூற்றி எழுபதினாயிரம் கிரயமான இருப்புக்கள் ரூபா முப்பதினாயிரம் உடன் காசுக்கும் மிகுதி ரூபா நூற்றி அறுபதினாயிரம் கடனிற்கும் விற்கப்பட்டுள்ளது. ஓகே, விற்கப்பட்டுள்ள. அப்ப காசு கடன் ரெண்டுமே இருக்குது. அப்ப இதை இப்படி வித்தியாசமா வரைக்குள்ள கூட யோசிக்க தேவையில்லை. இப்படியான கொடுக்கல் வாங்கல்களும் பாஸ் பேப்பர்ல ரீசன்ட் டேஸ்ல அதிகளவாக கேட்கப்படுது. பிராக்டிஸ் பண்ணியிருந்தா குயிக்கா நாங்கள் செய்து கொண்டு போகலாம். அடுத்தது பாருங்க, காரியாலய உபகரணம் இருநூறாயிரம் அதிகரிக்குது, உரிமையாண்மை இருநூறாயிரம் அதிகரிக்குது. அப்ப காரியாலய உபகரணம் கொண்ட பிள்ளைகள் என்ன நடந்திருக்குது? உரிமையாளரால் மேலதிகமாக முதலிடப்பட்டிருக்குது. சரியா? இங்க காசு குறையில உரிமையாண்மை அதிகரித்திருக்கு. ஓகே, அப்ப பத்தாவது கொடுக்கல் வாங்கல் ரூபாய் இருநூறாயிரம் கிரயமான காரியாலய உபகரணம், அல்லது நீங்க உபகரணம் என்று போட்டாலும் சரி, எல்லாம் ஒன்றுதான். ஓகே, உபகரணம் உரிமையாளரினால் மூலதனமாக மூலதனமாக என்னாலும் சரி, மேலதிக மூலதனம் என்றாலும் சரி, மூலதனமாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. ஓகே, இந்த மாதிரி வரும். சரியா? அடுத்தது பாருங்க, இருப்புக்கள்ல அறுபதுனாயிரம் குறைஞ்சிருக்குது, உரிமையாண்மையில அறுபதுனாயிரம் குறைஞ்சிருக்கு. இதற்கு இந்த பதினோராவது கொடுக்கல் வாங்கலுக்காகத்தான் இதுல பாருங்க ஒரு நோட் ஒன்று தந்திருக்காங்க. என்ன நோட் தந்திருக்காங்க? இந்த இருப்பு குறையக்குள்ள பிள்ளைகள் ஒன்று நாங்க விற்பனை என்று எழுதியிருக்கோம். சரியா? இருப்பு நன்கொடை, இருப்பு அழிவு நட்டம், இருப்பு பதிவளிப்பு, இருப்பு வீழ்ச்சி நட்டம் எதுவும் இல்லையென்றா கட்டாயம் இருபது அறுபதுனாயிரம் என்றது என்னவாக இருக்கும்? இருப்புக்கள் பற்றாக இருக்கும். இதை தவிர நீங்க வேற எதுவுமே எழுத இயலாது இந்த பதினோராவது கொடுக்கல் வாங்கலுக்கு. ஏனென்றா இருப்பு நன்கொடை என்றாலும் இருப்பு குறையும், அதுவும் இல்லையா? இருப்பு அழிவு நட்டம் என்றாலும் இருப்பு குறையும், அதுவும் இல்லையா? இருப்பு வீழ்ச்சி நட்டம் என்றாலும் இருப்பு குறையும், அதுவும் இல்லை என்றா பிள்ளைகள் உரிமையாண்மையும் இருப்பும் சம்பந்தப்படுகின்றா கட்டாயம் நீங்கள் எழுத வேண்டியது இருப்புக்கள் பற்றப்பட்டிருக்குது. ஓகே, இருப்புக்கள் பற்றப்பட்டிருக்கு. ரூபா எவ்வளவு இருப்புக்கள்? அறுபதுனாயிரம் பெறுமதியுடைய இருப்புக்கள் உரிமையாளரால் பற்ற பற்றப்பட்டுள்ளது. அவ்வளவுதான், சிம்பிள். இப்ப ஏன் இந்த நோட்டுகள் தாராங்கன்றதுல கவனமா இருக்கணும். சரி, இதுல நீங்க இருப்பழிவு நட்டத்துக்கும் இதே பதிவுதான் பிள்ளை வரும். ஆனா இங்க நோட் தந்திருக்காங்க, இங்க இருப்பழிவு நட்டம் நடக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்னா திருப்பி அதை எழுத போக கூடாது. இந்த கடைசியை பாருங்க, கடைசியும் கொஞ்சம் வித்தியாசமாக காரியாலய உபகரணம் நூறாயிரம் குறைஞ்சிருக்குது, நூற்றி ஐம்பதுனாயிரம் காசு அதிகரிச்சிருக்குது, ஐம்பதுனாயிரம் உரிமையாண்மை அதிகரிச்சிருக்கு. சோ இங்க என்ன நடந்திருக்குன்னா காரியாலய உபகரணங்கள் விற்கப்பட்டிருக்குது. இன்னும் வடிவா சொன்னா லாபத்தோட விற்கப்பட்டிருக்கு. சரியோ? இதை நாங்க தெளிவா எப்படி எழுதுவோம் என்று பார்ப்போம். ஓகே, ரூபா நூறாயிரம் முன் கொண்டு செல் பெறுமதியுடைய உபகரணம் ஒன்று. அப்ப இங்க கவனிங்க பிள்ளைகள், இந்த முன் கொண்டு செல் பெறுமதி என்றதை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றா இங்க காரியாலய உபகரணம் தனியா, திரண்ட தெய்வு என்று தனித்தனியா எல்லாம் தர இல்லை. அப்ப இதுல தரப்பட்டிருக்கின்ற காரியாலய உபகரணங்கள், இதுல தரப்பட்டிருக்கின்ற அனைத்து இதுகளுமே அதனுடைய தேறிய பெறுமதியிலே இருக்கும், முன் கொண்டு செல்லும் தொகையிலே இருக்கும். அப்ப நாங்க எழுத எக்குளையும் பிள்ளைகள், ரூபாய் நூறாயிரம் முன் கொண்டு செல் பெறுமதியுடைய உபகரணம் ஒன்று ரூபா ஐம்பதுனாயிரம் ஆதாயத்தில், அதாவது லாபத்தில் காசிற்கு விற்கப்பட்டுள்ளது. ஓகே, நூறாயிரம் முன்கொண்டு செல் பெறுமதியுடைய உபகரணம் ஒன்று ரூபா ஐம்பதுனாயிரம் ஆதாயத்தில் காசிற்கு விற்கப்பட்டிருக்குது. சரியா? காசிற்கு நூற்றி ஐம்பதுனாயிரத்துக்கு விற்கப்பட்டிருக்கு. அப்படி என்ன சரி, அதனாலதான் பிள்ளைகள் அந்த லாபம், உபகரண அகற்றல் லாபம் உரிமையாண்மையை அதிகரித்திருக்கு. இந்த பன்னெண்டு கொடுக்கல் வாங்கலையும் விவரிக்க சொல்லி முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி பிள்ளைகள், தேறிய சொத்து அடிப்படையில லாபம் அல்லது நட்டம் கேட்டிருக்காங்க. சோ தேறிய சொத்து அடிப்படையில் என்றால் நீங்கள் இறுதி தேறிய சொத்து இந்த லாப சமன்பாடு என்ன, ஆரம்ப தேறிய சொத்து சகபற்று சய மேலதிக மூலதனம். இறுதி தேறிய சொத்து பாருங்க பிள்ளைகள், இறுதி உரிமையாண்மை, தேறிய சொத்துக்கு இன்னொரு பேர் இறுதி உரிமையாண்மை. இங்க இலகுவாக பிள்ளைகள் அவங்களே கூட்டி தந்திருக்காங்க. உங்களுக்கு கணக்கு மிகவும் இலகுவானது. ஆயிரத்தி எண்ணூறாயிரம் ஆரம்ப தேறிய சொத்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபதுனாயிரம். சரியா? அப்ப ஆயிரத்தி எண்ணூறாயிரம் இறுதி தேறிய சொத்தாக இருக்கும் பிள்ளைகள். சய ஆரம்ப தேறிய சொத்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபதுனாயிரமாக இருக்கும்.
ஓகே, இந்த கேள்வியில பாருங்க, ஒரே ஒரு பற்று வந்தது, ஞாபகம் இருக்கா? இந்த பொருள் பற்று அறுபதுனாயிரம். ஓகே, அப்ப சக பற்று அறுபதுனாயிரம். மேலதிக மூலதனம் ஒரே ஒரு இடத்துல நாங்கள் மேலதிக மூலதனம் எழுதினோம். எங்க? இருநூறாயிரம். பத்தாவது கொடுக்கல் வாங்கல பாருங்க, உபகரணம் ஒன்று மேலதிகமாக முதலிடப்பட்டிருக்கு. அப்ப சய இருநூறாயிரம். ஓகே, ஆகவே பிளஸ்ல வருதா மைனஸ்ல வருதான்னு கண்டுபிடிங்க. முன்னூறாயிரம் பிளஸ்ல வருது. ஆகவே தேறிய லாபமாக இருக்கு, தேறிய லாபமாக இருக்கு. சரிதான் இரண்டாவது வினா, நான்கு மார்க்ஸ் கொடுத்திருக்காங்க. சரி, அடுத்ததாக பாருங்க பிள்ளைகள், இந்த கடைசி கேள்வி சில பேர் இலகுவாக இருக்கு, ஈஸியான கேள்வின்னு நினைப்பினோம். ஓகே, ஈஸியான கேள்விதான். விற்பனை வருவாய் மற்றும் வருமானம். விற்பனை வருவாய் மற்றும் வருமானம்னா இங்க விற்பனை இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல நோட் பண்ணுங்க. சரியா, சொல்றேன் கவனிங்க. விற்பனை இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் பாருங்க, மூன்றாவது கொடுக்கல் வாங்கல்ல விற்பனை இடம்பெற்றிருக்கு. ஓகே, ஆரஞ்சு கலர்ல காட்டுறேன். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், நான்காவது கொடுக்கல் வாங்கல்ல விற்பனை இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பாருங்க, ஒன்பதாவது கொடுக்கல் வாங்கல்ல விற்பனை இடம்பெற்று. இந்த மூன்று கொடுக்கல் வாங்கல்ல தான் விற்பனை இடம்பெற்றிருக்கு. சரியா, முதலாவது கொடுக்கல் வாங்கல்ல விற்பனையை பாருங்க. அப்ப இங்க கேட்கப்பட்ட கேள்வி பிள்ளைகள், விற்பனை வருவாய். விற்பனை வருவாய் என்றது பிள்ளைகள் ஆங்கிலத்துல ரெவென்யூ. சரியா, இதுல வித்தியாசங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. விற்பனை வருவாய் என்றது எதை குறிக்க போகுது பிள்ளைகள்? ரெவென்யூ என்றதை குறிக்கும். ஓகே, அப்ப எங்கெங்க விற்பனை நடந்திருக்குது பாருங்க. முதலா மூன்றாவது கொடுக்கல் வாங்கல், நான்காவது கொடுக்கல் வாங்கல், ஆஹ் அடுத்ததாக ஒன்பதாவது கொடுக்கல் வாங்கல். முதலாவதுல பாருங்க எவ்வளவுத்துக்கு வித்திருக்கம்? ஐநூறாயிரத்துக்கு வித்திருக்கம். என்ன? நான்காவது கொடுக்கல் வாங்கல்ல பாருங்க, நானூறாயிரத்துக்கு விற்பனை செய்திருக்கம். ஓகே, அடுத்தது பாருங்க, ஒன்பதாவது கொடுக்கல் வாங்கல்ல முப்பதினாயிரம் உடன் காசு, நூற்றி இருபதினாயிரம் கடன். இப்ப எல்லாம் விற்பனை தானே பிள்ளைகள். மொத்தமாக நூற்றி தொண்ணூறாயிரத்துக்கு விற்பனை செய்தோம். ஆகவே பிள்ளைகள் இந்த வினாவில விற்பனை வருவாய் எவ்வளவு வரப்போகுது? ஐநூறாயிரம் பிளஸ் நானூறாயிரம் பிளஸ் நூற்றி தொண்ணூறாயிரம், ஆயிரத்தி தொண்ணூறாயிரமாக இருக்கு. எவ்வளவு விடை வரப்போகுது? ஆயிரத்தி தொண்ணூறாயிரம் விற்பனை வருவாயாக இருக்கு. சரியா? அப்ப விற்பனை வருவாய் என்பது ரெவென்யூ. அடுத்தது பாருங்க, மார்ச் மாதத்துக்கான மொத்த வருமானம். அப்ப வருமானம் என்றது பிள்ளைகள் அடுத்தது கவனிங்க, மொத்த வருமானம், மொத்த வருமானம் அல்லது வருமானம், வருமானம் என்றது பிள்ளைகள் இன்கம். முதலாவது அதுக்கிடையில வித்தியாசம் இருக்குது கண்டதை நீங்க விளங்கி கொண்டாதான் விற்பனை வருவாய் வேற, ஆஹ் இதுல மொத்த வருமானம் என்றது வேற என்றது தெரிஞ்சு கொள்வீங்க. மொத்த வருமானம் கேட்டா விற்பனை வருவாயையும் அதோட பிள்ளைகள் ஏனைய வருமானம், இந்த இரண்டையும் நீங்கள் கூட்ட வேண்டும். சரியா? விற்பனை வருவாய், ஏனைய வருமானம். விற்பனை வருவாய் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம் ஆயிரத்தி தொண்ணூறாயிரம். ஓகே, அடுத்ததாக பிள்ளைகள் ஏனைய வருமானம். அப்ப விற்பனை தவிர்ந்த வருமானங்கள் எங்களுக்கு எங்கெங்க கிடைச்சிருக்குன்னு பாருங்க. எங்களினுடைய கொடுக்கல் வாங்கல்கள் எழுதினதுல பாருங்க, விற்பனை தவிர்ந்த வருமானம் ஒன்றை ஒன்று கிடைச்சிருக்கு, ரெண்டு வருமானம் கிடைச்சிருக்குது. ஒன்று இந்த பெற்ற கழிவு, இந்த ஆறாவது கொடுக்கல் வாங்கல பாருங்க, கழிவு பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. பெற்ற கழிவு என்னது? வருமானம், ஏனைய வருமானமாக இருக்கு. அடுத்தது பாருங்க, உபகரண விற்பனையால கிடைத்த லாபம் என்னத்தை குறைக்க போகுது எங்களுக்கு? எஸ், ஏனைய வருமானமாக இருக்கும். அப்ப ஏனைய வருமானத்துக்குள்ள என்னென்ன வரப்போகுது? கழிவு பத்தாயிரமும் பிளஸ் ஐம்பதனாயிரம் லாபமும் கிடைக்க போ கிடைச்சிருக்குது. மொத்தம் ஏனைய வருமானம் பிள்ளைகள் பாருங்க அறுபதுனாயிரமாக இருக்கும். சரி, அப்ப ரெண்டையும் சேர்த்தீங்க என்றால் மொத்தமாக மொத்த வருமானம் என்றதனுடைய விடை இந்த ரெண்டையும் கூட்டினீங்கள் என்றால் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுனாயிரமாக இருக்கும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுனாயிரமாக இருக்க போகுது. சரியா? அப்ப விற்பனை வருவாய், மொத்த வருமானம் அல்லது வருமானம், இதுக்கிடையில வித்தியாசம் தெரிந்து கொள்ளுங்க. கேள்விகள் கேட்கப்படுது. சரிதானே பிள்ளை? ஓகே, வீடியோல டவுட் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான வீடியோக்கள், டவுட்டுகள் வேற ஏதாவது தேவைன்னா கேட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். நன்றி.